முதலாக திரு ஐநா கண்ணன் அவர்களை மேடை அழைக்கிறோம். டிஓபி கோபி ஜெகதீஸ்வரன் அவர்கள். இப்படத்தின் வசனம் எழுதியுள்ள பாலமுரளி ரவிவர்மன் அவர்கள். நடிகர் கராத்தே ராஜா அவர்கள். தயாரிப்பாளர் திரு குரல் அமுதன் அவர்கள். திரு ஏகன் அவர்கள். திரு தமிழ் கௌதம் அவர்கள். தயாரிப்பாளர் திரு சுந்தர வரதன் அவர்கள். கிரியாடெக் பாஸ்கர் அவர்கள். கிரியாடெக் பாஸ்கர் திரு தயாரிப்பாளர். திரு உமாதேவன் அவர்கள். திரு கண்ணன் அவர்கள். நிர்மல் சரவண கண்ணன். எங்கள் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் திரு இளவரசு அவர்கள். எங்கள் அண்ணன் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள். தயாரிப்பாளர் திரு சரவணராஜா அவர்கள். ஒளி ஓவியர் திரு தங்கர் பச்சான் அவர்கள். தயாரிப்பாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
இயக்குனர் திரு வ. கௌதமன் அவர்கள். முதலாவதாக வசனகர்த்தா திரு பாலமுரளிவர்மன் அவர்கள்.
தனது வாழ்வியல் படைப்புகளால் திரைப்படத்தையும் இலக்கியமாக்கிய எங்கள் மூத்தவர் ஒளி ஓவியர் தங்கர்பச்சான் அவர்களுக்கும், பல்வேறு சவால்கள் தடைகளை தாண்டி இன்றைக்கு வெற்றிகர தயாரிப்பாளராக மாறியிருக்கிற எங்களுடைய அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் உள்ளிட்ட மற்றும் படையாண்ட மாவீரா படத்தின் குழுவினர் அனைவருக்கும், அச்சு ஊடகம் காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு திரைப்படம் வெள்ளைத்தாளில் தொடங்கி வெள்ளித்திரைக்கு வருகிறது. எனவே அந்த அடிப்படையில் நம்மளுடைய அருமை தேனி நிகில் அவர்கள் என்னை முதலாக அழைத்திருக்கிறார்கள். இந்த படத்தை தொடங்கிய நாளிலிருந்து பல்வேறு கேள்விகளை நாங்கள் எதிர்கொண்டோம். அதில் ஒன்று, எதற்காக இந்த வேலை? இதே அரங்கத்தில் இதற்கு முன்பாக இசை வெளியீட்டு நடந்த போது கூட இயக்குனர் அவர்கள் இங்கே அந்த அழுத்தத்தோடு இங்கே இயங்கிக் கொண்டிருந்த போது இங்கிருந்தும் கூட அந்த கேள்வி எழுப்பப்பட்டது. ஏன் இந்த வேலையை செய்ய வேண்டும்? ஏனென்றால் நாம் பொதுவாகவே இப்போது நேரேட்டிவ் சொசைட்டியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, நாம் எதை காதில் வாங்கியிருக்கிறோமோ அதன் அடிப்படையிலேயே எல்லாவற்றையுமே நாம் அணுகுகிறோம். இன்னும் சொல்ல போனால் காதுகளின் வழியாகவே நாம் முடிவெடுப்பவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த இனம் தொடர்ந்து பிரச்சார போரினால் வீழ்த்தப்பட்டிருக்கிறது. தமிழர் தலைவர்கள் உருவாகி வரும்போதெல்லாம் மிக எளிதாக அவர்களை பல்வேறு அவதூறுகளால் வீழ்த்திக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி வீழ்த்தப்பட்ட ஒரு உண்மையான மக்கள் தலைவர் தான் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். அவர் வீழ்ந்தாரா என்றால் வீழவில்லை. ஆனால் காடுவெட்டி குரு அவர்களை பற்றிய ஒரு பார்வை இன்றைக்கு எல்லோருக்கும் என்னவாக பதிந்திருக்கிறது என்று பார்த்தால், அதை திருத்தி உண்மையான காடுவெட்டி குரு யார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் எப்படி செயல்பட வேண்டும், தான் நேசித்த மக்களுக்காக ஒரு தலைவன் எவ்வாறு இயங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய ஒரு கடமை ஒரு படைப்பாளியாக எமக்கு இருக்கிறது. நோபல் பரிசு பெற்ற ஆல்பர்ட் காமியூ சொல்கிறான், ஒரு உண்மையான படைப்பாளி என்பவன் அதிகாரத்திற்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டான். அவன் துன்பப்படுகிற மக்களுக்காகத்தான் பேசுவான்.
எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லையோ, எந்த மக்களுக்கு பேசுவதற்கு வழி இல்லையோ, அந்த மக்களுக்காக பேசுகின்ற பொறுப்பை ஒரு உண்மையான படைப்பாளி ஏற்க வேண்டும். அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்று இந்த படத்தை படைத்திருக்கிறோம். அதுதான் படையாண்ட மாவீரா. சுருக்கமாக நான் இங்கே அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களை பற்றி சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் நேரம் இல்லை, இங்கு நிறைய பேர் பேச வேண்டியிருக்கிறது. நாங்கள் மக்கள் தொலைக்காட்சிக்காக ஆட்டோ சங்கரின் மரண வாக்குமூலம் என்ற படைப்பையும், தமிழ்நாட்டின் தமிழ் தேசிய இனத்தின் வனக்காவலாக வாழ்ந்த ஐயா மாவீரன் அவர்கள் வீரப்பனார் அவர்களின் வாழ்க்கையையும் படைப்பாக செய்த போது தியாகராய நகரிலே பெரும் மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களின் பொங்கு தமிழ் அறக்கட்டளை அந்த அலுவலகத்திலே அண்ணன் குரு அவர்களை அடிக்கடி சந்திக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு அமைந்தது. இங்கே கட்டப்பட்ட அமைக்கப்பட்டிருக்கின்ற பிம்பத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் ஒரு குழந்தை போன்றவர், மிக அரிதான நகைச்சுவை உணர்வு மிக அதிகம் உள்ளவர் அவர். இவரை பார்த்து இப்படியெல்லாம் இங்கே பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள் என்று அப்பொழுதே நாங்கள் சிந்தித்தது உண்டு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அரசியல் தளத்திலே இருக்கின்ற ஒருவன் எப்படி இயங்க வேண்டும் என்று மக்களுக்கு தெரிந்திருக்கிறதா என்றால் இல்லை. அரசு சட்டமன்ற உறுப்பினரின் கடமை என்ன? அரசு கொண்டு வருகின்ற மக்கள் எதிரான திட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கையெழுத்து போடுவது, அதுக்கு ஒப்புதல் தருவதா சட்டமன்ற உறுப்பினர் வேலை இல்லை. ஜெயங்கொண்டத்திலே பழுப்புலை நிலக்கரி நிறுவனம் அமைப்பதற்காக, நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக மக்களின் நிலத்தை வாழ்வாதாரமாக இருக்கின்ற அந்த விளை நிலங்களை கைப்பற்ற வந்தபோது அதை தடுத்து நிறுத்தியவர் அண்ணன் காடுவெட்டி குரு அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் அங்கே ஜெயங்கொண்டம் நிலக்கரி ஆலை அமைக்கப்படவில்லை, சுரங்கம் தொடங்கப்பட முடியவில்லை. அதுக்கு மத்திய அரசே கடுமையாக எதிர்த்தவர். அரியலூர் மாவட்டத்திலே நீங்கள் மக்களுக்கு உடனடியாக வெள்ள நிவாரணம் தர வேண்டும், இல்லை என்றால் நான் வட்டாட்சியர் அலுவலகத்தை கொளுத்துவேன் என்று சொன்னார். இது அவர் ஒரு விஷயத்தை அணுகிற அந்த உண்மைத்தன்மையோடு, அந்த அக்கறையோடு, மக்கள் மீது இருக்கிற அக்கறைக்குள்ள ஒரு தலைவன் எப்படி அணுகுவார் என்றால் இப்படித்தான் அணுகுவார். அவர் மீது வழக்கு பாய்ந்தது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மக்களுக்காக இயங்கவில்லை, சரிவர பணி செய்யவில்லை என்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இழுத்து பூட்டி சாவியை வீட்டுக்கு எடுத்து சென்று விட்டார். மாவட்ட ஆட்சியர் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்டு பிறகு சாவியை வாங்கி சென்றார். இப்படி ஒரு அரசியல் தலைவனை காட்டுங்கள், இப்படி ஒரு மக்கள் தலைவனை காட்டுங்கள். இந்த முகம் மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த காடுவெட்டி குரு என்ற இந்த உண்மையான முகம் சமூகத்துக்கு தெரியுமா? திட்டமிட்டு மறைத்தார்கள். அவரை என்ன சொன்னார்கள், எப்படியெல்லாம் பேசினார், அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நாம் இந்த சமூகம் எப்படியான சமூகம், தமிழ் பேரினம் எப்படியான சமூகம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற சமூகம்.
கடும் கோபத்தில் கண்ணகி மதுரை எரித்த போது கூட பெண்கள், குழந்தைகள், பசுக்கள் நீங்களாக என்று சொல்லிதான் எரித்தாள். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையை இங்கே உருவாக்கினார்கள். தேவனை வெட்டு தேவச்சியை கட்டு, கவுண்டனை வெட்டு கவுண்டச்சியை கட்டு என்றெல்லாம் பேசுவது புரட்சியாக இருந்தது. எந்த பிணம் இருந்தாலும் பிணத்தின் சாதி பார்த்தார்கள். ஆனால் என் வீட்டு பெண்ணை எவன் தொட்டாலும் வெட்டுவேன் என்று சொல்லப்பட்ட ஒரு தலைவன், சொன்ன ஒரு தலைவன் சாதி தலைவராக பார்க்கப்பட்டார், சாதி வெறியனாக முன்னிறுத்தப்பட்டார் இல்லையா? அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அவர் யார்? இதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா? அவர்தான் 7 அம்பேத்கர் சிலைகளை அங்கே அமைத்தார். அவர்தான் அழகாபுரத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள் மாலை போட்டு அழைத்து சென்றார். அவர்தான் அந்த மக்களுக்காக போராடினார். அவர் நெய்வேலி நிலக்கரியை, அந்த ஜெயங்கொண்ட நிலக்கரி ஆலையை வரவிடாமல் தடுத்தது யாருக்காக? வன்னியர்களுக்காகவா? ஒட்டுமொத்த மக்களுக்காகத்தான். தன்னுடைய வாழ்நாளில் மரணத்தை அவர் சுமந்ததும் இந்த மண்ணை எச்சரிப்பதற்காகத்தான். உங்களுக்கு தெரியுமா? 57 வயதிலே ஒரு மனிதன் இறந்தான். அவன் வாழ்ந்த வாழ்க்கை என்ன? அவரை ஒட்டுமொத்த சமூகம் நேசித்தது. 35 ஆண்டுகள் அரசியல் தலைவராக அரசியல் களத்திலே இயங்கிய ஒருவர் தனக்கென்ற என்ன சேர்த்தார்? ஒரு பைசா கூட சேர்க்கல. அவரை தேடி தேடி வந்து கொண்டு வந்து கொடுத்த அத்தனை பணத்தையும் தான் நம்பிய தலைமைக்கும் தன்னுடைய மக்களுக்காக கொண்டு போய் சேர்த்தார். ஒரே ஒரு அரசியல் தலைவர் அவ்வளவு நேர்மையான ஒரு பணத்தால் விலைக்கு வாங்க முடியாத ஒரு தலைவரை காட்டுங்க. அவர்தான் காடுவெட்டி குரு, அவர்தான் காடுவெட்டி குரு. இந்த முகம் சமூகத்துக்கு சொல்லப்பட்டதா? இல்லை. திட்டமிட்டு அவரை வேறு பிம்பம் உருவாக்கினார்கள். அவரிடம் என்ன இருந்தது? ஒரு ஓட்டு வீடு. ஒரு வீடு கட்டுவதற்கு, ஒரு மாடி வீடாக கட்டுவதற்கு 15 ஆண்டுகள் போராடி இருக்கிறார். இரண்டு வாகனங்களும் தவணையிலே வாங்கப்பட்டது. இங்கே சென்னையிலே இதே போன்று பல்வேறு சாதி அமைப்புகள் வைத்திருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? வடமாநிலத்தினரிடம் வங்கியிலே போய் பணத்தை வாங்க வேண்டியது, கடனை வாங்க வேண்டியது, கார் வாங்க வேண்டியது, 4 தவணை கட்டிவிட்டு அந்த சேட்டையும் அந்த மாநிலத்தை வடமாநிலத்தை சேர்ந்தவரை மிரட்டி அந்த வாகனத்தை சொந்தமாக்கியவர்கள் இன்றைக்கு அரசியல் அமைப்பு நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் நேர்மையாக இருந்தார். ஒரு பைசா தனக்குன்னு சேர்க்கல. கொண்டு வந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் கொடுத்தார். 100 கோடிக்கு மேல விலை பேசப்பட்டார் ஜெயலலிதா அவர்களால். ஆனால் அவர் விலை போகவில்லை. ஏனென்றால் அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கையை நேசித்தார். இதுதான் காடுவெட்டி கூறு. இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். வயல்வெளிகளிலே, விளைநிலங்களிலே மின் கோபுரம் அமைக்க வந்த அதிகாரியை பார்த்து நான் கையை வெட்டுவேன் என்று சொன்னார். வழக்கு வாங்கினார். இதற்காக என் மக்களின் விளைநிலம் அதுதான்டா எங்க நிலம் தாண்டா எங்களுக்கு வாழ்க்கை, நிலம் தாண்டா எங்களுக்கு மானம், நிலம் தாண்டா எங்களுக்கு எல்லாம். அதை அழிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படியான மரணம் அவருக்கு? ஓடி ஓடி உழைத்த அவருக்கு தன்னுடைய உடல்நிலைக்கு அக்கறை செலுத்த முடியவில்லை. இன்றைக்கு குரு அவர்கள் மட்டுமல்ல, அங்கே நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, வடலூர், கடலூர் மாவட்டம் எல்லாமே நுரையீரல் தொற்று நோய்கள் அதிகம்.
ஏன் சொல்லுங்க? நுரையீரல், சிறுநீரக செயலிழப்பு, டயாலிசிஸ் சென்டர் அந்த பகுதியில் குறிஞ்சிப்பாடி, வடலூர், நெய்வேலியில் அதிகமாக இருக்கும். ரெண்டு காரணம். ஒன்று, அரியலூர் மாவட்ட சிமெண்ட் சாலை, சிமெண்ட் ஆலை, அந்த காற்று அளவுக்கு மீறி மாசுபட்டு இருக்கிறது. நாம் வாழ முடியாத நிலையை உருவாக்கி விட்டார்கள். 250 மடங்கு பாதரசமும் செலினியமும் அங்க கிடைக்கிற குடித்தண்ணீர்ல இருக்குது. அவ்வளவு இது மாசு கட்டுப்பாடு வாரியம் சொன்ன அளவு, அனுமதிக்கப்பட்ட அளவை விட 8 மடங்கு கார்பன் டை ஆக்சைடு காற்றுல கலந்துருக்குது. அங்க எல்லாருக்கும் நுரையீரல் பிரச்சனை, எல்லாருக்கும் சிறுநீரக பிரச்சனை, எல்லாருக்கும் கல்லீரல் செயலிழப்பு. இது நாடா? நம்ம வாழ்ற நாடாவை வச்சிருக்கிறான். தன்னை காப்பாற்றிக் கொள்ள கூட முடியாமல் அவர் மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்தார். இன்றைக்கு அந்த தாக்குதலில் அந்த மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் அங்க சாவு நடக்குது. யாருக்காவது தெரியுமா? இதையெல்லாம் எதிர்த்து போராடின ஒரு அரசியல் தலைவனாக காடுவெட்டி குருவர் இருந்தார். அதை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருந்தது. எனவேதான் இந்த வேலையை செய்தோம். இந்த படம் அதற்காக வெறும் கருத்து பேசுகிற படமாக இல்லை. படம் பார்த்தவர்கள் பல பேர் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் மேலும் சொல்லுவார்கள். இந்த படம் வணிக படத்திற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கிய ஒரு பொழுதுபோக்கு படமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா படங்களும் கடுமையான உழைப்பில் தான் வருகிறது. இந்த படத்திற்கும் கூடுதல் உழைப்பை இயக்குனர் அவர்களும் படக்குழுவினரும் செலுத்தியிருக்கிறார்கள். உங்களுடைய அன்பான ஆதரவை நாங்கள் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக எங்கள் அண்ணன் திரு இளவரசன் அவர்கள்.